கெட்டிமேளம் சீரியல்ல இருந்து நடிகர் சிபு சூரியன் வெளியேறியிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி இப்போ நாம இந்த வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சின்ன திரை சீரியல் மூலமா மக்கள் மத்தியில பிரபலமா இருக்கிறவர் தான் சிபு சூரியன். இவரு தமிழ்ல மட்டும் இல்லாம கன்னடத்திலையும் பல சீரியல்களை நடிச்சிருக்காரு. சிபு சூரியன் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய கெட்டிமேளம் சீரியல்ல வெற்றி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காரு. கெட்டிமேளம் சீரியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கதாநாயகன் கதாநாயகி இருக்காங்க. அதுல முக்கியமான கேரக்டர்ல தான் நடிச்சிட்டு இருக்காரு சிபு சூரியன். இந்த சீரியல்ல நடிகர் பொன்வண்ணன், பிரவீனா, சாயா சிங் மாதிரியான பல பேர் நடிக்கிறாங்க. இந்த சீரியல் ஒளிபரப்பான நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுட்டு தான் வருது. இந்த சீரியல்ல வெற்றி ஹீரோயின் சாயா சிங் காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்காரு. அதுக்கு பின்னாடி அவங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய கதையை காட்டி தான் இந்த சீரியலை நகர்த்திட்டு இருக்காங்க. நிலைமை இப்படி இருக்கிறப்போ இதுல ஹீரோ வெற்றி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சிபு சூரியன் இந்த சீரியலை விட்டு விலகி இருக்கக்கூடிய தகவல் தான் இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்பிருக்கு. சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிற நேரத்துல சிபு இந்த சீரியலை விட்டு விலகுனதுதான் நிறைய பேருக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே இந்த தகவல் வெளியாயிருந்த போவும் இதோட உண்மை தன்மை என்ன அப்படின்னு சரிவர இன்னுமே தெரியல. இவரு சீரியல்ல இருந்து விலகுனதுக்கு முக்கியமான காரணம் இவருக்கு சரியா முக்கியத்துவம் கொடுப்பதில்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா இன்னமுமே உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது சரிவர தெரியல. இன்னும் ஒரு சில தினங்கள்லயே இவருக்கு பதில் வேறு ஒருத்தர் வெற்றி கதாபாத்திரத்துல நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க கெட்டிமேளம் சீரியலை விட்டு நடிகர் சிபு சூரியன் விலகி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.